என்னம்மா எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டியா? கோயில் கிளம்பலாமா?
ஆமாங்க, எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேங்க.
பையன் ரெடி ஆயிட்டானாமா?
அப்பா, நான் ரெடியாக தான் இருக்கேன். என்னங்க, போகிற வழியில சாப்பிட்டுக்கலாமாங்க? என்னங்க, சாப்பாடு கொண்டு வந்து ரெண்டு பேர் சாப்பிடுங்க.
என்னம்மா பண்ணி வச்சிருக்க?
என்னங்க, புளி சாதம் பண்ணி வச்சிருக்கேங்க.
நம்ம புளி சாதம் எடுத்துகிட்டு போனால் அண்ணா அவங்கெல்லாம் நம்ம கிட்ட சாப்பிட மாட்டாங்கம்மா. வீட்டிலே கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு போயிடலாமா?
சரிங்க, நான் தட்டில் போட்டு எடுத்துகிட்டு வரேன் இருங்க. என்னங்க, இன்னும் ரெண்டு பேர் சாப்பிடுங்க. அம்மா, புளி சாதம் சூப்பராக இருக்குமா? சரி செல்லம், சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெண்டு பேரும் கிளம்புங்க. சரி செல்லம், உனக்கு வேற ஏதாச்சும் வேணுமா செல்லம்? அம்மா, எனக்கு எதுவும் வேணாம், நீங்க சாப்பிடலையா? இல்ல செல்லம், அம்மா இன்னைக்கு விரதம். சரி, நான் கதவு பூட்டிட்டு வரேன், அப்பா கூட போயிட்டு வெளியேறு. ஆமா, அப்பா எங்க செல்லம், இன்னும் வரவே இல்லையே. அம்மா, அங்கிள் வீட்டுக்கு போயிருக்காருமா, வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனாரு. வந்துட்டீங்களா? எவ்வளோ நேரம் வெயிட் பண்றது, நான் பயந்துட்டேன் டைம் ஆயிடுமோன்ட்டு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் காசு வேணும்ட்டு கேட்க போயிருந்தேன்.
என்னங்க, கடிச்சுதாங்க?
அடுத்த வாரம் வேலைக்கு போயிட்டு வந்து கொடுத்துறேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தம்மா கொஞ்சம் பணம். இந்தாம்மா பணம் இருக்குது, எடுத்து பேக்கில் வைமா.
சரிங்க, எடுத்து வச்சிடுறேன். நம்ம பஸ்ல போறோமாப்பா?
ஆமாம் கண்ணா.
என்னங்க, இன்னும் பஸ்ஸே வரலையே. மாமாவும் அக்கா உங்க கோயில் போயிட்டு இருப்பாங்களோ?
தெரியலையாம்மா, அவங்க காரில் போயிருப்பாங்க, சீக்கிரம் போயிட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேம்மா.
ஏன் அங்கிள் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க?
கோயிலுக்கு போயிட்டுருக்கோம்ப்பா, பஸ்ஸே வரல, அதுக்கு தான்.
அங்கிள், எனக்கு பஸ்ஸு ஸ்ட்ரைக்கா, பஸ் வராது அங்கிள்.
ஐயோ, நான் கோயிலுக்கு போகணுமே, இப்போ நாங்கள் என்ன செய்யுதுன்னு தெரியலையே.
என்னங்க பஸ் வராதுங்களா? என்னங்க பண்ணுறது இப்போ நம்ம?
தெரியலையாம்மா நம்ம என்ன பண்ணுறதுன்ட்டு. அண்ணா அவங்க வேறு கோயிலில் போய் வெயிட் பண்ணிட்டு நம்மளை திட்டுவாங்கம்மா, என்னம்மா செய்யுறது? அவங்கள வற்புறுத்தி வர வச்சிருக்கோம் வேறு.
அங்கிள் ஒரு நிமிஷம்.
என்னப்பா?
அங்கிள், எங்களுக்கு கார் இருக்கு, நான் கொண்டு வந்து தரேன். நீங்கள் வந்து போயிட்டு வந்துட்டு அப்புறமா கார் கொடுங்க.
சரிப்பா, ரொம்ப நன்றிப்பா. ரொம்ப நன்றி தம்பி.
ஐயோ அங்கிள், எதுக்கு நன்றியெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க?
எங்களுக்கு வண்டி கொடுத்தது இல்லாமல் எனக்கு ஓட்ட வரலன்னு சொன்னதுக்கு நீயே வந்துட்டு இருக்கப்பா, அதுக்கு தான்ப்பா நன்றி சொன்னேன்.
பரவாயில்ல அங்கிள், நானும் கோயிலுக்கு வந்த மாதிரி ஆச்சுல. அங்கிள், நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு வாங்க. இங்கே என் ஃப்ரெண்டு வீட்டு இருக்கு, நான் வீட்டில் இருக்கேன். நீங்கள் வந்துட்டு வேணால் ஃபோன் பண்ணுங்க, நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன் அங்கிள்.
சரிங்க தம்பி.
பாத்தியாப்பா, நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம், அதுங்க இன்னமும் காணோம்.
ஏன் அத்தை வந்ததும் வராதுன்னு அவங்கள பேச ஆரம்பிச்சிட்டிங்களா? நம்ம வீட்டில் கார் இருக்கு, காரில் வந்துட்டோம். அவங்க பஸ்ஸில் தானே வரணும் அத்தை. அவளுங்க சொன்னால் போதும், அப்படியே மூக்கில் வேத்துக்கும் உங்களுக்கு.
சரி சரி, அமைதியாக இருங்க ரெண்டு பேரும். அண்ணே எப்போ வந்தீங்கண்ணே?
இப்போ தான் வந்தேன் தம்பி, ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. சரிக்கா, வாக்கா கோயிலுக்குள்ளே போவோம். அத்தை சாப்பிட்டீங்களா அத்தை? சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். பின்ன நீ பொங்கி போடுவேன்ட்டு அப்படியே வந்துடுவேனே. சரி வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். சகுந்தலா, கோயில் ரொம்ப நல்லா இருக்குல்ல சகுந்தலா? ஆமாங்கக்கா, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. அக்கா, மாமாவும் அத்தையும் காணும் எங்கக்கா? அவங்க கோயிலுக்குள்ளேயே உக்காந்துட்டு இருக்காங்க, அங்கேயே உக்காட்டும் சும்மா நீ. சரிக்கா, பொங்கல் வைக்கலாம்க்கா. சரி வா, ஸ்டார்ட் பண்ணலாம். பொங்கலோ பொங்கல் அக்கா நல்லபடியாக பொங்கல் பொங்கிருச்சுக்கா. சரி சகுந்தலா, போயிட்டு பையனுக்கு மொட்டை அடிச்சுட்டு கூட்டிகிட்டு வாங்க, பூஜை கொடுத்துடலாம் நம்ம. சரிக்கா, அவரை கூட்டிகிட்டு போக சொல்கிறேன். என்னாச்சு அத்தை, ரொம்ப டல்லாக இருக்கீங்க? என்னவோ தெரியலம்மா, இந்த கோயிலுக்கு வந்தப்பலேருந்து எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கு. சரிங்க அத்தை, கோயிலுக்கு வந்து என்ன பேசுனீங்க? நான் என்ன பேசுவேன், இந்த விலகாமூஞ்சிங்க கூட கோயிலுக்கு வந்தாச்சே அப்படின்னு என் பையன்கிட்ட நான் திட்டிக்கிட்டு இருந்தேன், அவ்வளோதான். அத்தை கோயிலுக்கு எதுக்கு அத்தை வருவாங்க? சாமி கும்பிட்டுட்டு சந்தோஷமாக போகிறதுக்கு தானே. மற்றவங்களை குறை சொல்கிறது, திட்டுது, அதெல்லாம் எதுக்கு அத்தை? பாத்தியாடா உன் பொண்டாட்டி என்ன பேசுகிறா?
அம்மா, சாமி கும்பிட்டு போகிற வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருங்கம்மா.
ஏண்டி மருமகளே, என் பையனையும் என்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டியா? யாரையும் யார் கூடயும் எவரையும் பிரிக்கவும் நம்மளால முடியாது. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும் அத்தை, அவ்வளோதான். சரிப்பா, நாங்கள் போய் ஓரமாக உட்காடுறேன்.
சரிம்மா, போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்கம்மா.
என்னங்க மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இல்லைங்க?
ஆமாம்மா, கோவிலுக்கு வரும்போது எனக்கு விருப்பமே இல்லாமல் தான் வந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் மனசுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குது.
நானும் கவனிச்சுட்டு தாங்க இருக்கேன். வந்ததுலேருந்து உங்கள் தம்பி எதுவுமே நீங்கள் பேசல, அமைதியாக தான் இருக்கீங்க. எதுக்குங்க பாவம் அவங்கள நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க. அத்தை சொல்கிறது கேட்டுக்கிட்டு அவங்கள திட்டிகிட்டே இருக்காதீங்க.
சரிம்மா.
அக்கா அக்கா. ஓ வந்துட்டீங்களா? வாங்க வாங்க. டேய் குட்டி பையா, மொட்டை உனக்கு சூப்பராக இருக்குடா.
அண்ணி, நீங்கள் வேற மொட்டை அடிக்கிறதுக்கு ரொம்ப அழுந்து அழுந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டா அண்ணி.
கண்ணா, மொட்டை அடிச்சாலும் அழக்கூடாது, முடி வந்து 2-3 மாதத்துலேயே வளர்ந்துரும், சரியா?
கண்ணா இங்கே வா.
சொல்லுங்க பெரியப்பா.
இந்த கண்ணா என் கையில் இருக்கிற பணம் வாங்கிக்கோ. இந்த கண்ணா என் கையில் இருக்கிற பணம் வாங்கிக்கோ.
வேண்டாம் பெரியப்பா.
இது பாருக்கண்ணா, பெரியப்பா கொடுத்தா வேணான்னு சொல்லக்கூடாது, வாங்கிக்கோ.
சரி பெரியம்மா, thanks பெரியப்பா.
ஏன் உனக்கு பெரியப்பா பிடிக்காதா? பெரியம்மா சொன்னால் மட்டும் கேட்குற?
பெரியம்மா கூட அம்மா மாதிரியே நடந்துக்குவாங்க. எனக்கு பெரியம்மா ரொம்ப பிடிக்கும்.
அப்போ பெரியப்பா பிடிக்காதுன்னு சொல்கிற.
ஐயோ மாமா, அவன்கிட்ட போய் பேசிட்டு இருக்கீங்களே, அவனுக்கு என்ன தெரியும்?
அப்படிலாம் பேசாதீங்க, நான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவ்வளவு நாள் நான் அப்படி தானே நடந்துக்கிட்டேன். இந்த கோயிலுக்கு மட்டும் நான் வரலைன்னா கண்டிப்பாக நான் இன்னும் அப்படியே தான் இருந்திருப்பேன். உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். இந்த கோயில் தான் என்னை ஒரு மனுஷனாக மாற்றிருக்கு. ஐயோ அண்ணே, அழாதீங்கண்ணே. நான் எவ்வளோ அழுந்தாலும் உங்களுக்கு செஞ்ச துரோகத்துக்கு இது பத்தவே பத்தாது.
எதுக்கு மாமா இப்படிலாம் பேசுறீங்க? குடும்பமா சந்தோஷமா நம்ம இருந்தா போதாதா? சந்தோஷமா இருக்கலாம் மாமா. அக்கா சொல்லுங்க அக்கா, நீங்களாவது. எனக்கு ஒன்றும் தெரியாதுப்பா, அண்ணனும் தம்பியும் இதே பேசி முடிவெடுக்கட்டும்.
நீங்கள் கூட பேசுறதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா. தம்பி என்னை மன்னிச்சிட்றா. சகுந்தலா நீயும் என்னை மன்னிச்சிடுமா. கண்ணா நீயும் மன்னிச்சிடுறா.
அப்பா இப்போதான் மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. அக்கா அத்தைங்க அக்கா, நம்ம சந்தோஷமா இருக்கோம்ல, எப்படியாச்சும் தேடி கண்டுபிடிச்சி வந்துடுவாங்க இரு. சரி வாங்க, பொங்கல் சாப்பாடு எல்லாரும் சாப்பிடலாம். இந்தாங்க மாமா.
ரொம்ப நல்லா இருக்குமா.
இந்தாங்கக்கா, நீங்க கொஞ்சம் சாப்பிடுங்கக்கா. ரொம்ப நல்லா இருக்கு. அக்கா அத்தையை வர சொல்லுங்கக்கா. சரி நான் கூட்டிட்டு வரேன். இந்தாங்க அத்தையே, கொஞ்சம் பொங்கல் சாப்பிடுங்க அத்தையே. நல்லா இருக்கே.